Welcome to Karpagam creations. இன்றைக்கி நம்ம பாலக் சப்பாத்தி தான் பண்ண போகிறோம். பாலக்கீரையை இந்த மாதிரி பிரான்ச் பண்ணி இந்த மாதிரி மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இதோடு வந்து சப்பாத்தி மாவு நல்லா மிக்ஸ் பண்ணி சால்ட் வச்சு நல்லா ஒரு டோ பதத்துக்கு கொண்டு வந்துடுங்க. இது ஒரு 10 மினிட்ஸ் ஊறட்டும். இப்போ நமக்கு வந்துட்டு இதுக்கு சைட் டிஷ் வந்து சோயா கீமா தான் பண்ண போகிறேன். இதுக்கு எது பண்ணாலும் நல்லாயிருக்கும். நான் வந்துட்டு இன்றைக்கி சோயா கீமா கொஞ்சம் காரமாக பண்ணலான்னு இருக்கேன். அதனால் வந்துட்டு வெங்காயம், தக்காளி, பூண்டு, பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இதை நம்ம நல்லா வந்துட்டு மிக்சியில் பச்சையாகவே அரைக்க போகிறோம். அரைச்சிட்டு கொஞ்சமாக பேன் வச்சு எண்ணெய் ஊற்றி பட்டை, லவங்கம், ஏலக்காய் எல்லாம் போட்டுக்கோங்க. இருக்கிறத போட்டுக்கோங்க. பட்டை, லவங்கம் அது அப்படி இருந்தால் கூட ஓகே தான். பட்டை இலை இருந்தால் கூட ஓகே தான். நீங்கள் அதை போட்டுட்டு கொஞ்சம் சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. எப்போவுமே வந்துட்டு சீரகம் நம்ம வந்து ஒரு செரிமானத்துக்கு கண்டிப்பாக நைட் டைமில் சப்பாத்தி சாப்பிட்றோன்னா வயசானவங்களுக்குலாம் கொஞ்சம் சீரகம் போட்டு செஞ்சால் ரொம்ப நல்லது, ஹெல்த்தாக இருக்கும். இப்போ வந்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி, நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்ச விழுது எல்லாத்தையும் இதில் ஆட் பண்ணி கொஞ்சமாக ரெட் சில்லி பொடி எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். சோயாவை நான் குட்டி குட்டியாக சும்மா சுடு தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுருந்தேன், மினி சோயா. அதை நான் நல்லா பல்ஸ் மோடில் விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள், நமக்கு இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நம்ம அரைச்ச சோயாவை இதில் ஆட் பண்ண போகிறோம். வெரி சிம்பிள் தாங்க. டேஸ்ட் உண்மையாகவே சூப்பராக இருந்தது. பாலக் சப்பாத்திக்கு ஒரு சப்பாத்தி கூட மீதலை. நான் கூட கீரை சப்பாத்தி அதிகமாக சாப்பிட்டுக்கிட மாட்டாங்கன்னு நினச்சேன். உண்மையாகவே காலி ஆயிடுச்சு நைட்டோட நைட்டு. இப்போ வந்து நம்ம ஆல்ரெடி டோ ரெடி பண்ணியிருந்ததை வந்துட்டு பால்ஸாக நம்ம ஒரு ஒரு சப்பாத்தி கணக்கில் குட்டி குட்டியாக பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம இதை திரட்ட போகிறோம். இதை ரவுண்ட் ஷேப்பில் நம்ம திரட்டிட்டு நடுவில் ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம முக்கோணமாக மடிக்கணும். இதுதான் சப்பாத்தியோட ட்ரிக்ஸே. அப்போ தான் நமக்கு லேயராக கிடைக்கும், உள்ளார சாஃப்டாக லேயராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். நீங்கள் அப்படியே ரவுண்டு எதுவுமே பண்ணாமல் தேய்ச்சிங்கன்னா வந்துட்டு நமக்கு ஹார்டாக இருக்கும். உண்மையாகவே டிஃப்ரென்ஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், ப்ளஃபியாக வருது பாருங்கள். அந்த லேயர்ஸ் தான் அந்த ப்ளஃபியே. நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு கொடுத்து பாருங்கள். இப்போ இது நல்லா நம்ம எண்ணெய் விடாமல் லைட்டாக லைட்டாக கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணி இந்த மாதிரி நம்ம சப்பாத்தி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு நான் ஃபுல்லுமே திரட்டி எடுத்துட்டேன். இப்போ சர்வ் பண்ண போகிறேன். இந்த மாதிரி பிளேட்டில் சப்பாத்தி கொஞ்சம் கீமா வச்சுருங்க. அப்போ தான் வந்துட்டு சூடாக சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஹாட் பாக்ஸ்லேயே வச்சுருங்க. அப்போ தான் அந்த சாஃப்ட்னஸ் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நீங்கள் வெறுமனே தட்டில் வச்சா ஹார்டாயிரும். கீரை ஆட் பண்ணனால நான் சொல்கிறேன். என் பையன் வந்துட்டு நானே போட்டு சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்ற மாதிரி என்ஜாய் பண்ணிகிட்ருந்தான். எப்போவுமே நான் ஃபுட்டு எது செஞ்சாலுமே அவனோட பாகம் கொஞ்சம் இருக்கும் இதில். நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி ஹெல்த்தியாக கொடுத்து பாருங்கள். என்ரிச் ஃபுட்டு தான் நான் சொல்லுவேன். வீக்லி வந்து வெறும் சப்பாத்தி கொடுக்குறத கீரை நிறைய குழந்தைங்கள வந்து உட்கொள்ளிக்க மாட்டாங்க. குழந்தைங்க நிறைய கீரை சாப்பிடாதனால தான் இந்த மாதிரி சப்பாத்தியில் ஆட் பண்ணி கொடுக்க சொல்கிறேன். உண்மையாகவே சூப்பராக இருக்கும். பாலக்கீரை ரொம்ப ஹெல்த்துக்கு ரொம்ப நல்ல ஒரு கீரை வகைன்னு நான் சொல்லுவேன். நீங்களும் வீடியோ பார்த்து இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.